அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியில் சூரியன், ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் பாத சனியாக சஞ்சாரம் சரியாகிறாரு. மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு, நான்காம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல புதன் செவ்வாய் இணைகிறாங்க. இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12க்கு மாறுறாரு. புதன் செவ்வாயை போய் இணைகிறாரு. சுக்கிரனை தொடர்ந்து புதன் உங்களுக்கு 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு மாறிடுறாரு. சூரியனோட போய் இணையிறாரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி செவ்வாய் இடப்பெயர்ச்சி பண்ணுறாரு. செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12லேருந்து உங்கள் ராசிக்கு மாறுறாரு. உங்கள் ராசியில வந்து உச்சமாக வந்து உட்காராரு. சூரியனோட புதனோடும் வந்து இணையிறாரு. அடுத்தது 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு மாறிடுறாரு. ஸோ இதுதான் வந்து தை மாதத்தினுடைய கிரக நிலைகள். அடுத்ததாக ராசியை விவரமாக பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோடைய பிடியில் மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமே இருக்காதா, மகிழ்ச்சியே கிடைக்காதா, லைஃப்பில் நிறைய குழப்பம், நிறைய சிக்கல், வாழ்க்கையே வெறுத்து போன ஒரு மனநிலையில் இந்த மகரம் இருந்திருப்பீங்க. அப்படியே வந்து போயிட்டுருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீண்டு வந்துட்டு இருப்பீங்க மகரத்தை சேர்ந்தவங்க. இப்போ பாத சனி காலகட்டம் பொதுவாகவே ஏழரை சனியோடைய இறுதியில் வந்து 2.5 ஆண்டுகளில் சனி பெருசாக பாதகம் செய்கிறதில்லை. இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருவார். நீங்கள் மெல்ல மெல்ல நீங்கள் இழந்த விஷயங்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்கள் தள்ள ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாதத்தோடு சனி பகவான் பாத சனியாக முடிஞ்சிருவார். இந்த பாத சனியோடு இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிர்ச்சியான சில சூழ்நிலைகள், அதிர்ச்சியான மனநிலைகள்லாம் உங்களுக்கு தென்படலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கிறதுனால சூரியன் உங்கள் ராசியில் மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே சஞ்சாரம் செய்கிறாரு. மகரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஜராக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். ஏன்னா சூரியன் பொதுவாகவே சுயஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா கௌரவ குறைச்சல், தேவையில்லாத அவமானங்கள், கெட்ட பெயர்கள், இதெல்லாம் பணிபுரிகிற இடமாக இருக்கட்டும், இல்லை குழப்பமாக இருக்கட்டும், சண்டை சச்சரவாக இருக்கட்டும், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அஷ்டமாதிபதியாக உங்கள் ரோலையும் உங்களுக்கு சூரியன் தான் ப்ளே பண்ணுறதுனால உங்களுக்கு சூரியன் ஃபேவரான கிரகம் கிடையாது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஃபேவரட் கிடையாது. வைஸாக உங்களுக்கு ஏதாச்சும் வீக்னஸ் கொடுப்பாரு. உங்கள் அக்கம் பக்கத்தில் வந்து ஒரு சில குழப்பத்தையும் மன நிம்மதி இல்லாமையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுத்தணும். நீங்கள் செய்கிற விஷயங்கள், செயல்படுத்துகிற விஷயங்கள், நீங்கள் சொல்கிற விஷயங்கள், பேசுகிற விதம், இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய நிதானமாகவும் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக செயல்படணும்.
இதுதான் பாத சனி 2ஆம் இடத்துல இருக்கிறது. சனி 2ல் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளை தடுமாற்றம் ஏற்படும். கொடுத்த வார்த்தையில் வந்து நம்மளால் வந்து அதை காப்பாற்ற முடியாமல் போகும். நிறைய விஷயங்கள் தள்ளி தள்ளி போகும். தடை தாமதங்கள் ஏற்படும். வீடு கட்டுறது தடைப்பட்டு போய் நிற்கும். எதையுமே ஒரு ஃபில்ஃபில் ஆகாது. எல்லாமே ஒரு பாதியோடு இருக்கும், அரைகுறையோடு நிற்கும். அதுமாரி தான் இந்த பாத சனி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தும். 2ல் சனி இருக்கும்போது ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். வாழ்க்கை தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். இதுதான் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். 3ல் ராகு, பொதுவாக 3ல் ராகு இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு ஃபேவராகவே அதிகமாக பண்ணுறார். எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்க மனோதைரியம் ராகு உங்களுக்கு கொடுத்துருவார். மேலும் இளைய சகோதரத்துவத்தினுடைய ஒத்துழைப்பு, இளைய சகோதரத்துவத்தினால ஒரு ஆதரவு, நல்ல ஒரு பலன்கள் இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் வந்து கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் அறுவடை செய்ய முடியும். கம்யூனிகேஷன் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் அறுவடை செய்வாங்க. 3ல் இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா நிறைய நட்பு வட்டாரங்களை உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணும். கணினித்துறை சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள் இந்த மாதத்தில் ஏற்படுத்தும். 4ஆம் இடத்துல குரு பெருசாக ஃபேவர் இல்லை உங்களுக்கு. 3ஆம் அதிபதி ப்ளஸ் 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் மருத்துவ செலவுகள், ஹெல்த் வைஸாக பார்த்தீங்கன்னா வீக்னஸ், மன உளைச்சல், அலைச்சல் போன்றவை எல்லாம் இருக்கும். குரு நாளில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்களை உங்களுக்கு கொடுப்பார். தேவையில்லை ஒரு அலைச்சல் மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு பயனே இருக்காது. நீங்கள் எவ்வளோ அலைஞ்சாலும் அதில் ஒரு ஆதாயம் கூட இருக்காது. எங்கேயோ போவீங்க வருவீங்க, அலைஞ்சிட்டே இருப்பீங்க. நிறைய மன உளைச்சல்கள் உங்களுக்கு கொடுக்கும், கவலைகளை கொடுக்கும். உடம்புல என்ன பிரச்சனையே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மாதிரி மத மதன்னு இருக்கே, ஒரு பெருசாக ஒரு பிரிஸ்காக இருக்க முடியலையே, மனசோர்வு அதிகமாக இருக்குது, தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். குரு வந்து நாளில் இருக்கும்பொழுது பெருசாக எதுவும் சாப்பிட முடியல, பெருசாக எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியாது உங்களால். ஏதோ ஒரு அதிருப்தியாக இருக்குது, எதை எதை பார்த்தாலுமே வெறுப்பான ஒரு மனநிலை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு குரு நாளில் இருக்கிறப்ப ஏற்படுத்தும். இதுவே மனநிலையை காமாக வச்சுக்கோங்க. தியானம், யோகா இது சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் உங்கள் வசம் தக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் கவனம் செலுத்தினாலே 95% உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மகரம் சனியினுடைய ராசி. நீங்கள் எந்த அளவுக்கு சரியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்கும். இந்த ஒரு தத்துவத்தை நீங்கள் மனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை உங்களுக்கு இழுக்கிறதுக்கான வழிகளை செய்யுங்க. எல்லாத்துலேயும் உண்மையாக கரெக்டாக டெடிக்கேஷனாக உங்கள் எஃபெக்டை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் குரு வந்து நாளில் இருக்கும்போது தாயார் சார்ந்த வகையில் உங்களுக்கு மனசஞ்சலங்கள், தாயாருடைய மருத்துவ செலவு இது சார்ந்த வகையில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தாயாருடைய உறவு நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். மேலும் தாயும் பிள்ளையும் பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கான ஒரு சான்சஸ்லாம் இருக்குது. அதுக்கான குரு நாளில் இருக்கிற காலகட்டம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பழுது ஏற்படும். நிறைய செலவு பண்ணுற, ஆனால் கடனாக அது கடன் வாங்கி நீங்கள் செலவு பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்து ஒருத்தவங்களுக்கு அது கடனாக கூட நீங்கள் உதவியாக கொடுப்பீங்க என்ற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீங்க. இப்போ பரவாயில்லை, முன்னாடி உள்ள விஷயங்களை புரட்டி பார்க்கும் பொழுது இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் ஓகேவாக இருக்கும், எல்லாம் ஏற்றுக்கொள்வதாக இருக்கும், பரவாயில்லை அந்த ஒரு மனநிலையை கொண்டு இருந்திருக்கும். சனி பார்வை குரு பார்வை 2ஆம் இடத்துல. மேலும் இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்வை அப்படின்றது 7ஆம் இடத்துல இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள் ஏதாவது இருக்கலாம். வாழ்க்கை துணையால் மன உளைச்சல், கவலை ஏதாவது வந்துட்டு போகலாம். வாழ்க்கை துணையுடைய ஒரு சில வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வகையில் பார்க்கும்பொழுது வாக்குவாதங்கள் வரலாம். அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. மேலும் 9ஆம் இடத்துல கேது. பொதுவாக கேது 9ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில் வந்து கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருக்கும். என்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வருது. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கேது சஞ்சாரம் பெருசாக ஃபேவர் கிடையாது. இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் குழப்பத்தை கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில் அப்படியே மேலோட்டமாக பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கும். தந்தை வகையில் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். தந்தையால் ஒரு சில மன உளைச்சல்கள் வந்துட்டு போகலாம். மேலும் பொருளாதார ரீதியாக நிறைய செலவுகள் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு வகையில் விரயம் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகள்லாம் இந்த நேரத்தில் அடகுக்கு போகிறது. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்க நகையை அடகு வச்சுருப்பாங்க. பெருசாக வந்து கையில் ஒரு வரவு இருக்காது. தங்க நகையில் ஏதோ ஒரு வகையில் லாக் ஆகிருக்கும். ஸோ இது 9ல் இருக்கிற கேது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். மேலும் அந்த ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக காரியங்கள், கோழி குளியங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இந்த ஆலய பணி, ஆன்மீக பணி இதெல்லாம் வந்து அதிகமாக ஈடுபட்டு வைக்கும், சிந்தனைகளும் அதிகரிக்கும். மேலும் இந்த 9ல் இருக்கிற கேது வந்து செய்யும். மாதத்தினுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 11ல் இருக்கிறார். சுக்கிரன் மாதத்தினுடைய ஸ்டார்டிங்கில் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடத்துல இருக்கிறார். 10ஆம் அதிபதி 11ல். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகத்தில் மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பொருளாதார சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும். ஆனால் மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11லேருந்து 12க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார். ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். 12ல் வந்து புதன் செவ்வாய், மேலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரனும் போய் இணைகிறது. சுக்கிரன் செவ்வாய் இணையும் பொழுது சுக்கிரமங்கல யோகம் உண்டாகும், பரிவர்த்தனை யோகம் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய செலவுகள் இருக்கலாம். மேலும் நிறைய பயணங்கள், திடீர் பயணங்கள், திடீர் மாற்றங்கள், இந்த பயணத்தினால ஒரு சில வரவுகள் எல்லாம் 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதன் வந்து இவர் வந்து அப்படியே கொஞ்சம் பயணங்கள்லாம் நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தினே இருப்பார். அதில் ஒரு சில வகையில் ஆதாயங்கள்லாம் ஏற்படும். அதே போல் இந்த 9ஆம் அதிபதி விரயத்தில் இருக்கிறாரு. இவர் வந்து தந்தை வகையில் ஏதாச்சும் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.